கள்ளக்காதலுக்காக பெற்ற குழந்தைகளை கொன்ற குன்றத்தூரைச் சேர்ந்த அபிராமிக்கு சாகும் வரை சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அடுத்த மூன்றாம் கட்டளை பகுதியைச் சேர்ந்தவர் விஜய். இவர் தனியார் வங்கி ஒன்றில் பணியாற்றி வந்தார். இவரது மனைவி அபிராமி. இந்த தம்பதிக்கு அஜய் என்ற மகனும் கார்னிகா என்ற பெண் குழந்தையும் இருந்தனர். டிக்டாக்கில் வீடியோ பதிவிட்டு பிரபலமான அபிராமிக்கு அப்பகுதியில் பிரியாணி கடையில் பணியாற்றி வந்த மீனாட்சி சுந்தரம் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. இதனை அறிந்த கணவர் விஜய் அபிராமியை கண்டிக்க இருவருக்கும் இடையே அடிக்கடி பிரச்சனை வந்துள்ளது. இந்நிலையில் கள்ளக்காதலனுடன் வாழ விரும்பிய அபிராமி காதலன் மீனாட்சி சுந்தரத்தின் பேச்சை கேட்டு தனது கணவரையும் குழந்தைகளையும் கொல்ல முடிவு செய்து பாலில் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துள்ளார். இதில் கணவர் விஜய் அதிர்ஷ்டவசமாக தப்பித்துவிட அப்பாவி குழந்தைகள் இருவரும் பரிதாபமாக உயிரிழந்தனர்.
என்னாச்சு?
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் 5 தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா. ஆனால் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் 4 பெட்ஷீட் போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
5 மாத்திரை போட்டிருக்கேன். ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
என்ன என்ன பயமே இல்லாம பேசுற? எனக்கு பயமா இருக்கு. சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறது எனக்கும் தெரியல. ரெண்டு பேரும் எங்கேயா ஊருக்கு போயிடலாமா?
அது நான் உன்னை ஓடி போறதுக்கோசரம் தானே இந்த பிளான் பண்ணேன். ஹவுஸ் ஓனர் இருக்காங்களா பாரு.
ராத்திரி 11 மணி ஆகுது. யாரும் அவங்களும் இருக்க மாட்டாங்க.
யாருமே இல்லைல்ல வெளியே?
யாரும் இல்லை.
சரி, எனக்கும் ஹோட்டல்ல வேலை முடிய போகுது. முடிஞ்சிச்சு, நானும் வரேன். உங்க வீட்டுக்காரர் வருவாரா இப்போ?
வருவாரா என்னன்னு தெரியலையே எனக்கு.
சரி, வரலன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. நான் சொல்ற இடம் வந்துடு, நம்ம காலைல ஓடி போயிடலாம்.
ஓகே ஓகே.
கேக்குதா இல்லையா?
கேட்குது.
பயப்படாத, திரு திருன்னு முழிக்காத, லைட்லாம் ஆஃப் பண்ணி வை.
சரி ஓகே.
இதையடுத்து மீனாட்சி சுந்தரத்துடன் சேர்ந்து தப்பிய அபிராமி மீது கணவர் புகாரளிக்க இருவரையும் வளைத்து பிடித்து கைது செய்த போலீசார் அவர்களை சிறையில் அடைத்தனர். சிறையில் இருந்த அபிராமி தற்கொலைக்கு முயன்றதாகவும் சில தகவல்கள் வெளியாகின. ஜாமீன் கோரிய அபிராமிக்கு ஜாமீனும் மறுக்கப்பட்டது. கடந்த 2018 நடந்த இச்சம்பவத்தின் வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கிய காஞ்சிபுரம் முதன்மை அமர்வு நீதிமன்றம் அபிராமி மற்றும் கல்யாண சுந்தரம் இருவரும் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்துள்ளது. அதன்படி இளம்பெண் அபிராமிக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மீனாட்சி சுந்தரத்திற்கு வாழ்நாள் சிறை தண்டனை விதித்து காஞ்சிபுரம் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி செம்மல் உத்தரவிட்டுள்ளார். நீதிபதி தண்டனை விவரங்களை கூறியதும் அபிராமியும் மீனாட்சி சுந்தரமும் கோர்ட் வளாகத்திலேயே கண்ணீர் விட்டு கதறி அழுதனர்.